மரணம் என்பது அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. அப்போ தற்கொலையும் அல்லாஹுடைய நாட்டம் தானே, அப்போ ஏன் அல்லாஹு தாலா தண்டனை தரான்? அப்போ அல்லாஹுடைய நாட்டம்னா தண்டனை தராமல் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா ஒரு கேள்வி வந்து கேட்குறார். சில விஷயங்கள் அல்லாஹுடைய நியதிக்குட்பட்டது. அந்த நியதியில் நம்ம என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்பதற்கு அதிகாரம் நமக்கு கண்டிப்பாக கிடையாது. இது அல்லாஹுடைய நியதி. அதை ஏன் சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் தற்கொலை பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான் நம்மள்கிட்ட அதை சொல்கிறான். ஒருத்தர் மூலமாக அடுத்தவருக்கு என்ன செய்வான்னு அல்லாஹு தாலா கண்டிப்பாக படிப்பினையை வந்து வைப்பான். ஒருத்தருடைய மரணம் ஒருத்தருடைய வாழ்வு என்பது கண்டிப்பாக அதனுடைய படிப்பினையாக இருக்கும். தெரிஞ்ச ஒருத்தர் வந்து ஒருத்தர் த தற்கொலை பண்ணிக்கிறார் அப்படின்னா அந்த தற்கொலைக்குரிய தண்டனை தெரியும் பொழுது அடுத்த மனுஷன் என்ன செய்வான், அதன் பக்கம் போகாமல் இருப்பதற்கான ஒரு படிப்பினைக்கு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு விஷயத்தை வைக்கிறான். இப்போ வந்து அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த கேள்வி கேட்கணும். அல்லாஹ் தான் நேர்வழி காட்டுறான், அப்போ ஏன் காஃபிருக்கு நரகத்தை கொடுக்குறான்னு கேட்கணும். கேட்க முடியுமா நம்ம? அப்படிலாம் கேட்க முடியாது. நான் இதில் விளங்க வேண்டியது, ஒரு நிகழ்வு நடக்குது, அது கொலையாக இருக்குது, இயற்கை மரணமாக இருக்குது, விபத்தாக இருக்குது, தற்கொலையாக இருக்குது. அல்லாஹ் இப்படி தான் நாடி இருக்கிறான். இந்த நாட்டத்தை நான் ஏற்றுக்கிறேன். அல்லாஹ் நாடியதையும் நிர்ணயித்ததை நான் என்ன செய்கிறேன், அங்கீகரிக்கிறேன். அதற்குரிய தண்டனை இப்படி இருக்கா, இப்படி செஞ்சால் இப்படி தாங்க தண்டனை, இது அல்லாஹ் சொல்லிட்டாங்க. இதை மீறி இதை பேசுவதற்கு நமக்கு என்ன இல்லை, அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிடணும். அப்படி நம்ம ஒவ்வொன்றாக அந்த கேள்விகளை தொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசியில் இறை மறுப்பில் கொண்டு போய் அதை விட்டுரும். சரிங்களா?